வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தள்ளி வந்திருக்கேன். காரணம் என்னென்னு சொன்னால் அக்கா கொஞ்சம் சிக்கலான நிலைப்பாடுகள் இருக்கிறா. அதனால் எங்கள் வளமையான உதவியை செய்து போட்டு அக்காவோட கொஞ்சம் கதைச்சி அதுக்குரிய மாதிரி செயல்படுவோம் வந்திருக்கோம். வாங்க கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். வாங்க அது பாடா வச்சு கேட்கறது தண்ணி அங்கே வர கொஞ்சம் தண்ணி தானே. வணக்கம் அக்கா. வணக்கம். என்ன காஜி பாடு
இருக்கிறவங்க
ஊரான காஜி லைட் ஒன்றும் இல்லையா காஜி?
இல்லை, கரண்ட் இருந்தது, இப்போதைக்கு இல்லை.
ஆ
இதில்
இப்போதைக்கு இல்லை. என்ன காஜி? ஆ ஆ அப்போ இந்த ஒரு இதுதான் என்ன காஜி இந்த
இது ஒரு மண்டு மட்டும்தான்
மற்ற அந்த சமைக்கிற இது இல்லாமல் காஜி?
சமைக்கிறது இதில்.
ஆ
அதாவது இப்போதைக்கு கேஸ் அடுப்பு அது உடஞ்சி செஞ்சதுனால வெளியில் அடுப்பு மூட்டி தான் சமைக்கிறேன் நாங்கள்.
ஆ
வெளியிலையும் அதாவது இப்போ தண்ணி சரியா
தண்ணி
மழை மழை தானே,
எவ்வளோத்துக்கு காஜி தண்ணி நிற்கிற? மழை பெஞ்சா எவ்வளோ காஜி நிற்கிறேன்?
மழை பெஞ்சது ஃபுல்லாக நிற்கும் தண்ணி.
ஃபுல்லாக வர மேலே காஜி
வீடு ஃபுல்லாக இந்த இந்த இதுக்கு மேலே வரும் தண்ணி, இந்த அளவுக்கு மேலே, இந்த மட்டத்துக்கு மேலே வரும் தண்ணி.
இந்த மட்டத்துக்கு வருமா? ஆ ஆ ஆ அப்போ இது ஒரு ஆள் தானே உங்களுக்கு?
இவ ஒரு ஆள் இல்லை, இன்னொரு ஆள் சின்னவர் அக்கடை வீட்டில் தூங்குறாரு.
அக்கா விட்டு. அவருக்கு என்ன வயசு?
அவருக்கு 3 வயசு, இவருக்கு 7 வயசு ஆகுது.
இவருக்கு என்ன செய்கிறார்?
இவர் 2ஆம் ஆண்டு படிக்கிறா, ஆனபந்தி ஸ்கூலில் படிக்கிறா.
ரெண்டாம் ஆண்டு ஆனப்பந்தி ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆ ஆ
போக்குவரத்துலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போ ஓட்டோ காசு எல்லாம் 4500 தானே, ஓட்டோ காசு கூட
ஓட்டோ காசுகள் கொஞ்சம் கூட தான் காஜி. 4000 5000 அந்த இடத்துக்கு ஏற்ற தூரத்துக்கு ஏற்ற மாதிரியா காஜி அதை கொஞ்சம் இதான்னு பார்க்குறாங்க.
மற்ற காசு
அந்த இப்போ எல்லாம் விலைவாசிகளும் கூட தனியாக காஜி.
விலைவாசி கூட தான். ஆனால் எங்களுக்கு வருமானம் தான் காணாது.
உங்களோட வருமானம் என்ன காய்ச்சி?
வருமானம் என்னென்னா இவர் இல்லை, இவர் விட்டு நாங்கள் கோர்ஸில் பிரிஞ்சிருக்கிறோம்.
பிரிஞ்சு
இவங்களோட பிள்ளைகள் அப்பா இல்லை, கோர்ஸில் பிரிஞ்சிருக்கிறோம். மற்றது என்னென்னு சொன்னால் நாங்கள் பிரிஞ்சு இப்போ 3 வருஷம் ஆகுது. மகன் பிறந்து 16 நாளையில் அந்த வேறு செலவு காசு தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கோம். அதுவும் செலவு காசு வந்து என்னென்னு சொன்னால் என்ன, ஒரு மாதம் சில வழியில் அவர் கட்டலைன்னு சொன்னால் அந்த மாதம் எங்களுக்கு வருமானம் இல்லை.
எவ்வளோ காஜி கட்டுறது மாதம்?
13,000 2 பிள்ளைகளுக்கு தான் எனக்கு காசு இல்லை. 13,000 2 பிள்ளைகளுக்கும் கட்டுவேர். அந்த காசு அவர் ஒரு மாதம் கட்டலைன்னா எங்களுக்கு அந்த மாதம் வருமானம் இல்லை. என் கஷ்டம் பிள்ளைகளை சின்னாக்கள் 2 பேரையும் விட்டுட்டு வேலைக்கு போகவும் மேலாது. அடுத்தது என்னென்னா இவ வந்து கிளாஸ் எடுக்க கொண்டு விடணும், கிளாஸ் காசு எடுத்து கொடுக்கணும். பெரும்பாடு எங்களை கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில போய்கிட்டு இருக்குது.
13,000 அவர் தந்தாருண்டா காஜி ஓட்டோ காசு எவ்வளோ போகுது சராசரி மாதம் எவ்வளோ போகுது ஓட்டோ காசு?
ஓட்டோ காசு 4500 ரூபா ஓட்டோ காசு.
4500 போகுதுன்னா காஜி.
ஓ
மற்ற அவர் அவங்களுக்கு அவருக்கு எதுவும் காசு எதுவும் கட்டுறீங்களா நேசரிக்கு?
சின்னவர் நேசரி போகிறார், அவர் நர்சரி போகிறார். அவருக்கு 2000 ரூபா அட்மிஷன், ப்ரைவேட் நர்சரி தானே. அவருக்கு மாதம் 800 ரூபா.
ப்ரைவேட் நேசரி ஆக்கண்டா மாதம் 800 ரூபா.
800 ரூபா.
அப்போ 800 ரூபாண்டாக்குள்ளே இவருக்கு 4500, 17 5300.
ஓ அந்த அவரோட காசு காணாது எங்களுக்கு. ஓ சாப்பாட்டுக்கெல்லாம் காணாது.
அப்போ சாப்பாட்டுக்கு எல்லாம் என்ன காசு?
அதான் சொல்லுவேன். இப்போ இந்த அசஸ்மெண்ட் திட்டம் வந்த வரும் ஓரளவுக்கு கொஞ்சம் நெருக்கமாக கொஞ்சம் பரவாயில்ல.
சமைத்தி கொடுப்பனவளோட கொஞ்சம் இதாக இருக்காது என்ன காஜி?
இல்லைன்னா அதுக்கு முதல் சரியான நெருக்கடியில் வாழ்ந்தேன். பிள்ளைகளை விட்டுட்டு வேலைக்கு போகவும் இயலாது.
அதுதான் சின்ன வச்சு செய்கிறாங்க.
சின்ன ஆக்கள் தானே, சொந்த வீட்லையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அவர் இப்போ மற்றது அந்த காசு மட்டும் தான் கட்ட, வேறு ஏதாவது உதவிகள் இவ்வளோ காலத்துக்கு உதவி திட்டங்கள் எதுவுமே வந்து வரல என்ன?
வேறு ஏதாவது உதவி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, இல்லை.
மற்றது இப்போ எங்கே இப்போ இங்கே எல்லாம் இப்போ எங்கே இருக்கிற நீங்கள்? இப்போ
இப்போ நாங்கள் அந்த வீடு ஒன்று வாடகைக்கு இருக்கோம். அந்த வாடகை காசு 2000 கொடுக்கணும்.
அது இந்த வீட்டுக்கு வாடகை காசு 2000 கொடுக்கணுமோ?
அந்த வீடு வாடகை காசு கொடுக்கணும். ஒரு ரூமும் ஒரு கிச்சன் ஒன்றில் இருக்கும்.
இதை விட கொஞ்சம் வசதி கொஞ்சம் பெருசு.
இதை விட கொஞ்சம் பெருசு தான். அதே அந்த மழை வெள்ளம் வந்ததுக்காக நாங்கள் மாறி அங்கே இருந்தது. போன வருஷம் சரியாக கஷ்டப்பட்டது. சொல்லணும்னா இந்த இருக்கிற கபட்டை தூக்கி கவுட்டு போட்டு அதுக்கு மேலே இந்த மெத்தையை தூக்கி போட்டு தான் நானும் பிள்ளைகளும் படுத்தினாங்க போன வருஷத்தில்.
போன மாதிரிக்கு இந்த கவட்டை அப்படியே கீழே போட்டுட்டு தண்ணி
போன எங்களுக்கு தெரியாது, எதிர்பார்க்கல திடீரென்று தண்ணி வர மாட்டி எதிர்பார்க்கல. அப்போ தண்ணி வரவ கல்லை போட்டு அதுக்கு மேலே இதை கவுட்டு போட்டு மெத்தையை போட்டு படுத்தினாங்க.
அதுக்கு மேலே வெட்டை போட்டு படுத்துட்டு
அதால தான் இந்த மார்கழிக்கு வீடு கொஞ்சம் எடுக்கணுமென்று சொல்லி ஒரு வீடு வாடகைக்கு குறைஞ்ச விலையில் பார்த்து எடுத்தது.
அப்போ எப்படி நீங்கள் இருக்கக்குள்ளே கொஞ்சம் வந்து பார்க்கணும், கவனமாக இருக்கணும். என்ன எதுவும் சின்ன சின்ன ஆட்கள் வச்சுருக்கிறீங்க, எதுவும் பூச்சி வட்டைகள் வேறு என்ன தண்ணி இருக்குது தானே கூடுதலாக.
சின்ன ஆக்கள் வச்சுக்கிறேன். நான் அவங்களை பெருசாக விடுறதில்ல அண்ணா. நான் பெருசாக அவங்கள விடுறதில்ல.
அதனால்
சரி சரி.
கொஞ்சம் பாருங்கள், கவனமாக இருக்க வேணும், கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும், கொஞ்சம் பாருங்கள். மற்றது இப்போ உங்களுக்கு என்ன செய்கிற ஐடியா? இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இப்போ
ஏதாவது எனக்கு சுயதொழில் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நான் அதாவது இப்போ இந்த அளவில் கட்டாயம் மண் அடிக்கணும்.
சுயதொழில்களை பார்க்குறீங்க என்ன?
மண் அடித்தா தான் ஏதாவது செய்யலாம். எனக்கு எந்த நாள் வாடகைக்கு இருக்கவும் மேலாது, இருக்கவும் மேலாது. நான் கடை போடுறதுக்காண்டி வெளியில் கொஞ்சம் அடிச்சிருக்கேன். அது காசு இல்லாதனால அது இடையில நிற்கிது. அது போட்டு ஒரு சின்ன சில்லறை கடை மாதிரி ஏதாவது பின்னேற சாப்பாடு எதுவும் செய்யக்கூடிய மாதிரினா செய்வேன். காலை சாப்பாடால் கஷ்டம் என்னென்னா எனக்கு அஸ்மா இருக்கிறனால அஸ்மா இருக்குது எனக்கு.
அஸ்மா இருக்குதா? எவ்வளோ காலமாக இருக்குது உங்களுக்கு அஸ்மா?
அது வந்து இப்போ கிட்ட 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது எனக்கு.
10 வருஷத்துக்கு மேலே இருக்குது அஸ்மா.
10 வருஷத்துக்கு மேலே இருக்குது அஸ்மா.
என்ன
பம்ப் தான் பாவிக்கிறேன் நான்.
பம்ப் தான் பாவிக்கிறீங்க?
பம்ப் பாவிக்கிறேன் நான். அது இப்போ காலையில் எழும்பி எனக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு கஷ்டம். பின்னேரம் செய்யக்கூடிய அளவுக்குன்னு சொன்னால் செய்வேன்.
பின்னேரம் பண்ணால் உங்களுக்கு எல்லாம் சரி.
அந்த
வேறு என்ன பிள்ளைகள் வேறு இதுகள் இவங்களுக்கு அந்த கொப்பி சாமான்கள் மற்ற
எனக்கு கூடுதலாக வந்து இவங்களோட படிப்பு செலவுக்கு தான் காசு வேணும். தேவை எனக்கு அதுதான்.
உங்களுக்கு தேவை தான் என்ன?
இவங்களோட தேவை தான் எனக்கு.
அவர் நேசரி போகிறது, வேறு பள்ளிக்கூடம் போகிறது எல்லாம்.
ரெண்டு பேர் இதுக்கு தான் கூடுதலாக வேணும் எனக்கு. அந்த படிப்பு செலவுக்கு டியூஷன் காசுகள்.
அப்படி டியூஷன் காசுக்கு
டியூஷன் காசு எனக்கு 3 இடத்துல கிளாஸ் போனான். சிங்களத்துக்கு, இங்கிலீஷுக்கு, தமிழுக்கு கிளாஸுக்கு விட்டா அப்போ ஒரு இடத்துல இங்கிலீஷ் கிளாஸில் 600 ரூபா, சிங்களத்தில் 500 ரூபா, மற்ற டியூஷன் 500 ரூபா வரும். அந்த கிளாஸ் காசுகள் அது கஷ்டம் கொஞ்சம். மாதம் மாதம் கொடுக்கணுமே.
அது என்ன கிழமைக்கு வருதா மாதம் வருதா?
மாதம் மாதம் கொடுக்கணும்.
மாதம் மாதம் கொடுக்க தானே.
மாதம் மாதம் கொடுக்கணும்.
அப்படி என்ன கொஞ்சம் அப்போ அவர் 13,000 சுச்சத்தை அந்த மாதத்துக்கு கட்டாம விட்டாருண்டா சரியான இருக்கமாக போயிடும்.
சரியான கஷ்டத்தில் இருக்கிறேன் நான். அது இப்போ யாருமே காசுக்கு சும்மா தாரில்ல, வட்டிக்கு தந்தாலும் இல்லை சொல்கிறேன் தாரேன்.
வட்டிக்கெல்லாம் வேண்டுறீங்களோ?
இதுக்கு முதல்ல வேண்டியிருக்கேன். இதுக்கு முதல் வேண்டியிருக்கேன் வட்டிக்கு வேண்டி கொடுத்துட்டேன்.
வேண்டி வேண்டி கொடுத்துட்டீங்களோ?
ஆனால் இதுக்கு முதல் வேண்டியிருக்கேன். வேண்டி என்ன கொஞ்சம் வேலைக்கு போன நேரத்தில் கொடுத்தேன் நான்.
என்னத்துக்கு வேணும்? என்ன காரணத்துக்காக ஒன்று கடை காசு எவ்வளோ கணக்கையாக வண்ணீர்?
கடை காசு கொடுக்குறதுக்காக வாங்கினது. கடை காசு இப்போ சாப்பிட்ட காசு இவர் காசு தாரன் 20,000 அதுக்கு மேலே இன்னும் வேண்டலை வட்டிக்கு.
கணக்கையாக வண்ணீர் 20,000 20,000
20,000க்கு மேலே வேண்டலை வட்டி காசு வேண்டி கொடுத்துட்டேன் காசு.
வண்டி கொடுத்துட்டீரோ? எவ்வளோக்கு வட்டி வண்ணீர் 20,000த்துக்கு?
அது வந்து 20,000த்துக்கு வந்து கிழமைக்கு 1000 ரூபா.
கிழமைக்கு 1000.
ம்.
அதுவும் காசு தானே.
வட்டிக்கு அப்படி தான் தாராங்க. முதல் தந்தது அப்படித்தான்.
அது நீர் எவ்வளோ காலத்தில் அந்த 20,000 கட்டினீர்?
அது வந்து நான் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ள கொடுத்துட்டேன்.
3 மாதத்தில் கொடுத்துட்டீர்.
கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன்.
அப்போ அவர் அப்போ அந்த வட்டி கண்டக்குள்ள அவர் இருக்கிறார்.
நான் வட்டிக்கு வேண்டியக்குள்ள இல்லை பிரிஞ்சிட்டாரு. என்னென்னு சொன்னால் வெளியே இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து காசு கொஞ்சம் அனுப்பி கொண்டு வந்தவர் 12,000 13,000 கடைசி மாதம் அனுப்பா விட்டுட்டாரு.
அனுப்புவாங்க.
அனுப்ப விட்டாரு. கடை காசு எனக்கு தெரியாது, வேறு அனுப்ப மாட்டேன்ற தெரியாது. கடை காசு வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் வைத்து திரும்ப அதை வட்டிக்கு வாங்கி நான் காசு கொடுத்தேன்.
இப்போ கடை காசு முடிஞ்சது.
அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் வேலைக்கு போய் வச்சு தான் பக்கத்தில் கடை ஒன்றில் வேலைக்கு போனேன்.
எங்கே வேலைக்கு போனீர்? பக்கத்தில் கடைக்கு போனீங்க.
கடையோட சின்னாளை விட்டு தான் போனேன். ஆனால் சின்னாக்களும் பாவம் என்னையை விட்டுட்டு கஷ்டம். சின்னால் பால் குடிக்கிற வயசில் போனான்.
அப்படி வேண்டாம்.
பால் குடிக்கிற வயசில் போனேன்.
எத்தனை மாதத்து?
அதுக்கப்புறம் அவர் ஒரு 10 மாதத்துல போனான் மகனா.
10 மாதத்தில் எவ்வளோ காலம் போனீர் வேலைக்கு?
10 மாதம் ஒரு 4 மாதம் தான் போனான் வேலைக்கு.
4 மாதம் போனீர்.
ஒரு 4 மாதம் அடுத்து எனக்கு அஸ்மாவும் தானே 15,000 சம்பளம் தந்தாங்க.
எவ்வளோ? 15,000 மாதமாக இருக்கிறபடியாக கொஞ்சம்.
எனக்கு கஷ்டம். நான் ஓடி ஆடி அங்கேயும் வேலை செய்யலாது. வீட்டை வந்து இப்போ சின்னாக்களையும் பார்க்கணும். இரவுல 11 மணி 12 மணி ஆகும் தூங்குறதுக்கு. அதுக்கப்புறம் உடுப்பு கழுவணும், கோப்பை சாமான் கழுவணும். காலை நேரத்துக்கு கிளம்பி பகல் சாப்பாடு செய்து வைக்கணும், காலை சாப்பாடு செய்து வைக்கணும்.
அங்கே எத்தனை மணிக்கு வேலைக்கு போகிறீங்க? கடைக்கு வேலைக்கு போகிறேன்.
கடைக்கு 7:30க்கு போகணும்.
7:30க்கு போய் எத்தனை மணிக்கு வரீங்க?
7:30க்கு போனால் இரவு 8:30 9 மணி ஆகும் வேறு.
இரவு 8:30 9 மணி. வீட்டிலிருந்து கடையும் எவ்வளோ தூரம் வரும்?
பக்கத்தில் தானே, இந்த மெயினில் தான்.
பக்கத்துலையா?
ஓ இல்லை இல்லை குறைய தான் ஓ அது வேறு.
மெயினில் என்ன ஒரு கிலோமீட்டர் கிட்ட வருமா? குறைத்தானே வரும். ஒரு 500 மீட்டர் அப்படி வரும். என்ன?
அது நடந்து போய் வந்து எனக்கு வீட்டையும் வேலை செய்து இவங்களை பராமரிக்கிற கஷ்டத்தினால நின்றுனான்.
ஆ. இப்போ
ரெண்டும் செய்து கொள்ள கொஞ்சம் அஸ்மா உரமாயிடுச்சு.
உமக்கு அந்த கடன் பிரச்சனை ஒன்றும் இல்லை, எல்லாம் சால்வ் ஆகிட்டு. கடன் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
கடன் பிரச்சனைக்குள்ள எனக்கு வெளிக்கடன் எதுவும் இல்லை.
ம்.
என்னோட சகோதரத்தில் கொஞ்சம் கடன் இருக்குது.
கணக்கையோ
என்னோட தம்பி ஒரு ஆளுக்கு வீடு ஒன்று கொடுக்கணும்.
எவ்வளவு?
அவர் 32,000 ரூபாய் வீடு இருக்குது.
அதை வச்சு எவ்வளோ காலம்?
அது வச்சு இப்போ 1 வருஷமாக இடையில கொஞ்சம் வட்டி கட்டியிருக்கேன்.
ஆ.
அது இப்போ அந்த வீடு எடுத்து கொடுக்கணும். மற்ற இவக்கு 15,000த்துக்கிட்ட கொடுக்கணும் காசு.
யாருக்கு?
தங்கச்சிக்கு மூத்த அக்காவுக்கு ஒரு 5,000த்துக்கிட்ட காசு கொடுக்கணும்.
தங்கச்சிக்கு.
ரெண்டாவது அக்காவுக்கு ஒரு 15,000 20,000த்துக்கிட்ட கொடுக்கணும்.
15,000 20,000?
அந்த அந்த இதுக்கு விட்ட கணக்கு வைக்கல.
இருபதுனா இப்போ கிட்டத்தட்ட 80 ஒன்று கிட்ட வருது வட்டியோட.
ஓ வருது அவ்வளோத்துக்குள்ள கடன் இருக்கு எனக்கு. ஓ வெளிக்கடன் இல்லை, வெளியாக்கிட்ட கடன் வாங்கலை.
வெளியால் ஒன்றும் கடன் வைக்க எடுக்கல.
வெளியாக்கிட்ட கடன் இல்லை,
வழிக்கடன்னா 20,000 நீர் அதை கொடுத்துட்டீர்.
அதை கொடுத்துட்டேன். ஓ நான் கொஞ்சம் என்ன சொல்கிறேன், என் வருமானம் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வாழ்கிறேன்.
அதில் ஓகே, அதில் ஒன்றும்
அதுதான் பிரச்சனை. கொஞ்சம் செலவு சுருக்கி வாழ்கிறதால தான் இன்றைக்கு கடன் இல்லாமல் இருக்கேன்.
சிக்கனமாக அது இல்லை, அது ஓகே.
பெரிய கடன் அளவில் இல்லாமல் இருக்கேன்.
கடன் இல்லாமல் இருந்தாலே பாதி சோல்வ் ஆயிரும், நிம்மதியாக இருக்கும், சோல்வ் ஆயிரும்.
ஓ உண்மைதான், நிம்மதி என்ன.
பிறகு இப்போ கடன் இருந்தால் ஒரு சில கட்டங்களுக்கு பிறகு அது சாத்தியப்படாது எல்லாம்.
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் எந்த தேவையை ஒருத்து பிள்ளைகளுக்காக வேண்டி செய்கிறேன்.
நன்றி, நல்ல விஷயம். அப்படி இருந்தால் ஓகே உனக்கு. ஏன்டா இப்போ காலகட்டங்களில் எல்லாம் விலைவாசிகள் தேவையில்லாத இதுகள் எல்லாம் உள்ள வாங்கினோம்னா கரைச்சலாக போயிடும்.
உண்மைதான்.
ஆகவே உங்களுடைய இது பார்க்கும்போது நீ வேறு என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? கடையை வச்சு உங்களுக்கு கொடுத்தா ஓகே, நமக்கு அதில் பார்க்குற உறவுகள்.
ஓ அது செய்தால் நான் கொஞ்சம் அதுக்கு அதோட வருமானத்தை இந்த கொஞ்சம் வரும். அப்போ இவர கட்டுற காசுகளையும் சேர்த்து இந்த அஸ்வெசும திட்டம் எந்த நாளும் இருக்காது என்ன, அதுவும் கொஞ்சம் காலத்துக்கு தான். அதை நிப்பாட்டினாண்டா நான் திரும்ப இருக்கடிக்க போயிடுவேன்.
அது எவ்வளோ தருவாங்க அதில்?
அதில் 15,000 தராங்க.
அதில் 15,000. அது மாதம் மாதம் கரெக்டாக கிடைக்கும், டைமும் கிடைக்குதா?
ஓ மாதம் மாதம் வருது, மாதம் மாதம் வருது, ஒவ்வொரு மாதம் வருது.
ஒவ்வொரு மாதமும் கிடைக்குது. அதில் எந்த மாற்றம் ஒன்றும் இல்லை.
அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதுவும் இப்போ இடம் நிறுத்தினானு சொன்னால் நான் எறியுவேன்.
அது நீர் எவ்வளோ காலம் மடக்குறீ அந்த 15,000?
நான் இப்போ வந்து போன 6 மாதம் இருந்து
போன 6 மாதம்னா இப்போ 6.
ஆனால் 9 மாதம் தான் காசு போட்டவங்க. 6 மாதத்துக்கு காசு இருந்து 9 மாதம் தான் போட்டவங்க. 9 மாதத்துல இருந்து இப்போ இது வரைக்கும் எடுத்துக்கொண்டு இருக்கேன்.
எடுத்து கொண்டு இருக்கிறோம்.
அந்த காசால தான் கொஞ்சம் நிமிந்து நிற்கிறேன்.
9 12 3 5 5 மாதம் ஒரு
7 மாத காசு 7
7 மாதம் வருது. இப்போ இந்த காற்றடிச்சா இப்படி பாருங்கள், தாராளமான சத்தம் கேட்குது, தண்ணி வரும் என்ன துவானம் அடிக்கும்.
அது அவரை தூக்கும், தண்ணி வரும், தண்ணி துவானம் அடிக்கும்.
அப்போ இந்த இடத்த வந்து கொஞ்சம் மண் போடணும்ன்றது என்ன.
மண் முன்னுக்கு போட்டால் சரி.
இந்த பாருங்கள், மழை பெய்ய முடிஞ்சு இந்த 1.5 மாதம் போயிட்டு தண்ணியும் பத்தல, மற்ற வந்து சேரா சுழியாமல் இருக்குது.
இன்னும் தண்ணி வத்தல, தண்ணி வத்தல. அது 3 மாசமா போகும். ஓ 3 மாசமா 3ஆம் மாசமா ஆகும் சரியா நிலைமைக்கு வர.
காஞ்சிருக்க சரியா 3ஆம் மாதம்.
காஞ்சி சரியா வர 3ஆம் மாசமா ஆகும்.
அப்போ நீ இப்போ ஒவ்வொரு மாறிக்கும் மாறி மாறிக்கொண்டே இருப்பீரோ?
அது தெரியலையே, அதானே பிரச்சனை.
அதானே இப்போ ஒரு
இப்போ அடுத்த வருஷம் என்ன நடக்கும்ன்றது தெரியாத நிலைமையில இருக்கு.
சின்ன கிளம்பி கொண்டு கஷ்டம் தான்.
சின்ன ஆக்களை வச்சு கொண்டு சரி போன வருஷம் இன்னும் கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டத்துக்கு மத்தியில தான் வீடு எடுக்கணுமென்று எடுத்தது. என்னோட பிள்ளைகளையும் கொண்டு போகல, நான் தான் தூக்கி கொண்டு போகணும்.
தண்ணி என்ன
பிள்ளைகளை கொண்டு போகல வழியால, நான் தான் தூக்கிட்டு போகணும் ஒவ்வொரு ஆளா. மற்றது சொன்னால் அந்த வீட்டில் டாய்லெட் வசதி இல்லை, பக்கத்தில் தங்கச்சியோட வீட்டில் தான் பாவிக்கிறது. மற்றது தண்ணி வசதியும் இல்லை, அவட வீட்டில் தான் இந்த இருக்கிற கட்டுக்கு மேலால நான் பாஞ்சு போய் தான் தண்ணி எடுத்துக்கிட்டு வரலாம்.
எந்த கட்டுக்கு மேலே?
இந்த கட்டுக்கு மேலால, முதல் கட்டுக்கு மேலால பாஞ்சு போய் தான் நான் தண்ணி எடுத்து வரேன்.
அந்த மதில் கட்டுக்கு மேலே பாஞ்சு போய் தான் தண்ணி எடுத்துட்டு வாரீரோ? தண்ணி எடுத்துகிட்டு வாரீரோ
அந்த தண்ணிக்குள்ளாலையும் தண்ணி கொண்டு வர்றது பெரிய கஷ்டம் எனக்கு.
அப்படி என்ன? ஆ ஆ
குளிக்க போகிறது அங்கே, குடிக்க இருக்கிறது அங்கே, எல்லாமே அங்கே தான்.
டாய்லெட் வசதியும் இல்லை, கரண்ட் வசதி என்ன?
இல்லை தண்ணி வசதியும் இல்லை, கரண்ட் வசதி பிரச்சனை இல்லை. ஓ பிரச்சனை இல்லை.
கரண்ட் பிரச்சனை இல்லையா? மெயின் கரண்ட் தானா? இல்லாட்டி அதில் வந்து சமுத்தியாக அந்த ரைட் ஓகே, அதில் ஒன்றும் இல்லை.
ஓ மெயின் கரண்ட் தான். சமுத்தி இதால் தந்தது பிரச்சனை இல்லை. சமுத்தியால் வந்து
ஓகேண்ணே. அப்போ உமக்கு அந்த இதெல்லாம் பாருங்க, இந்த மரமெல்லாம் கொஞ்சம் வித்து போய் கிடக்காது என்ன?
இப்போ எல்லாம் விட்டு போயிட்டேன். கரையான் இங்கே மேலே பாருங்க.
மழைக்கு அப்படியே இங்கே இந்த அதெல்லாம் விற்று போய் ஒட்டுற அடிச்சு இந்த அப்படியே ஃபுல்லாக கிடக்குது இந்த மரம்.
அது கொஞ்சம் இப்போ இங்கே மார்கழிக்கு அங்கே இருந்ததுனால பாவிக்கல தானே.
இந்த இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இந்த ஓட்டை அடிச்சு போய் கிடக்குது.
அது அந்த
கவனம் பிள்ளையே வச்சு கொண்டு இருக்கிறீங்க. இது பூரா அதுகள் இதுகள் அந்த அதுகளையும் அப்படி தான் கிடக்குது.
இங்கே மேலே இந்த ஃபுல்லாக இருக்கு.
சின்னாக்கள் வச்சு கொண்டு இருக்கிறீங்க, கவனம் பிள்ளை. அதில் பூரானுகள் அதுகள் இதுகள் தேளுகள் கவனம்.
எப்படியும் க்ளீன் பண்ணித்தான் வரண்டா இதுக்கு வருவோம்.
ஓ அதுக்கு நீ இப்போ வாரண்டா மிக முக்கியமாக எல்லாத்தையும் முடிய துப்புரவு க்ளீன் பண்ணி போட்டு தான் அதை நீர் இது பண்ண வேணும்.
க்ளீன் பண்ணித்தான் வருவோம்.
இப்படி இது பண்ண வேணாம். என்ன இதுக்குள்ள இருந்து சிரிக்குதுன்னா விளங்குது இல்லை.
சரியா கஷ்டம் தான், என்ன செய்யறது. அது நமக்கு அப்படி ஒரு கிடைச்ச வாழ்க்கையும் அதே நிலைமை.
அப்படின்னா அவர் அதுக்கு பிறகு இப்போ காசுகள் இப்போ எப்படி போட்டு கொண்டு இருக்கிறாரா? இப்போ
இப்போ குறைய தான் கட்டுறாரு. போன மாதம் இந்த மாதம் இந்த முதல் மாதம் 10,000 கட்டினவர், அதுக்கு முதல் 10, அதுக்கு முதல் 11,500, இப்படி அரியஸ் வச்சு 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 தான் கட்டுறாரு.
வச்சு வச்சு பண்ணி
ஓ கூட 13,000 கட்டினவர் ஒரு கொஞ்சம் காலம் கட்டினவர், சில வழியில் 6,000 அப்படின்னு கட்டியிருக்கிறார். அரியஸ் இருக்கு நிறைய.
அப்போ நீங்கள் அவரோட நீ சேர்ந்து அப்படி
இல்லை வாழ்கிற ஐடியாவே இல்லை.
இந்த பிள்ளைகளுக்காக அப்படி
அப்படி பிள்ளைகளுக்காக நான் 4 தடவை சேர்ந்துருக்கேன். இது 5வது தடவை நாங்கள் பிரிஞ்சது.
அப்போ நீங்கள் 4 தடவை சேர்ந்துருக்கிறீங்க.
ஓ எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் அவர்கிட்ட இல்லை.
ஏழாம் மாதத்தான் அந்த மாற்றங்களும் இல்லை.
திரும்பியும் 5வது தடவை அதே இதை செய்தனால இனி சேர்றதுலேருந்தே ஒரு முடிவு எடுத்துட்டு குடிக்கிற அவன் அம்மாட கதை கேட்கிற சண்டை பிரச்சனை இப்படி இப்படி நிற்கிற இந்த பிள்ளைகிட்ட இதுல சம்மந்தமாக கேட்குறதா கேட்டு பாருங்க.
என்ன குடிக்கிறவரோ?
இவளே பிள்ளைய இப்போ சொல்லுவாள், அப்பா வேணுமா என்று கேட்டா வேணாமம்மா, வந்தேன்னா எங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாள்.
இல்லை இல்லை வேணாம்.
தட்டி எழுப்பி சண்டை, நித்திர ஓடுறவங்களை தட்டி எழுப்பி சண்டை.
இப்போ கொஞ்சம் கஷ்டத்துலேயும் நீர் கொஞ்சம் கஷ்டம் வந்துட்டு அனுபவிச்சிருக்கு போல தெரியுது.
கூடுதலாக பட்டிருக்கேன். காசு கஷ்டத்துக்குள்ளேயும் இந்த கஷ்டம் வேறு
ஓ, எல்லாம் கஷ்டம் தானே. ஒரு பக்கத்தாலேயும் உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு கட்டங்கள் இருக்கு போலான்னு தெரியுது.
இல்லாத ஒரு நிலைமை.
எந்த பக்கம் ஒரு ஆறுதலும் இல்லை போல தெரியுது. அப்போ சகோதரங்கள் ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறாங்க.
பக்கத்து சகோதரங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா,
இந்த இவ்வளோ இந்த 80,000 மட்டும் காசு வந்திருக்காங்க அவங்களுக்கு.
சகோதரங்கள் ஹெல்ப் பண்ணா ஓ சேர்ந்துருக்காங்க.
அது இப்போ வரைக்கும் வட்டியோ அது இதோட.
அது கொடுக்க வாட்டி அது எதுவும் இல்லை. நான் கொடுக்கத்தான் வேணும். நான் இல்லை போஸ்ட் பண்ணி என்னட்ட கேட்குறாங்கல்ல, போஸ்ட் பண்ணி கேட்குறாங்கல்ல, நான் கொடுக்கத்தான் வேணும், கொடுக்காம இல்லை.
ஓ ஓகே, ஓ அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஓகே ஓகே, அதான்
அது அவங்களுக்கு தெரியும், கொடுப்பேன்ன்றது தெரியும்.
தெரியும். இப்போ நீர் இப்போ அந்த கடையிலையும்
மற்றது இப்போதைக்கு எங்களுக்கு அக்கா, மூத்த அக்கா சின்னவனுக்கு ஸ்கூல் சாமான் கொஞ்சம் வாங்கி தந்தவர் நேற்று.
எவ்வளோத்துக்கு தந்தவ வேண்டி தந்தவன் தான்?
எவ்வளோத்துக்குன்னு தெரியாது. அப்படி ஸ்கூல் சாமான் கொப்பி கொப்பி வந்து திரும்ப வாங்கி தந்தவர்.
என்னென்ன வேண்டி தந்தவ? எத்தனை கொப்பி?
ஒரு 7-8 கொப்பி இருக்குன்னு நினைக்கிறேன்.
7 கொப்பி.
ஓ சின்னவனுக்கு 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 ஓ சின்னவனுக்கு அவருக்குரிய சாமான் இப்படி என்ன varnish paper, pencil board, file, colour pen, pencil அப்படி அந்த சாமான் அவ்வளவும் ஸ்கூலுக்கு தேவையான அவ்வளவும் வாங்கி தந்தவர்.
என்ன 100 ஆள் கொப்பியா 60 ஆள் கொப்பியா? சின்ன ஆளுக்கு. ஆ ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அவர் சின்ன ஆளுண்டா இப்போ அடிக்கடி நர்சரியில் ஏதாவது செய்து கொண்டு வாங்கன்ற மாதிரிலாம் இப்போ அதுக்கெல்லாம் செலவாகுமே.
ஓ அப்படி செய்ய சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க தான், அதெல்லாம் செலவாகும் தான்.
அது ஓ அதெல்லாம் செலவாகும்.
ஆக்கங்கள் நிறைய செய்யணும். அவருக்கு மட்டும் இல்லை, இவருக்கு இருக்கு நிறைய ஆக்கங்கள் செய்கிறதா.
ஆ ஓ வருமே.
கிரேட் 1ல நிறைய செய்திருக்கேன். இப்போ இந்த கிரேட் 2 இனி போகிறா, இந்த 19 கிரேட் 2 அது இனி ஆக்கங்கள் திரும்ப செய்ய வேண்டி வரும்.
ஓ அப்படி என்ன கொஞ்சம் கவலைக்குரிய விஷயம் படத்தான் இருக்குது. சரி, இதை பார்ப்போம். இதை பார்க்குற உறவுகள், எங்களோட உறவுகள், இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் யாராவது எங்களுக்கு முன் வந்த சொன்னால் கொஞ்சம் உதவியாக இருக்கும். இந்த தாய் படுற மன கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள். இப்போ நான் இதுக்கு மேலே அவளோட கதைக்கல. அது அவளோட கதைக்கலன்னு சொன்னால் கத்திடுவா, கத்துவா.
நான்.
அப்புறம் சின்ன குழந்தையெல்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்க. அது அவ்வளோ சாத்தியப்படாது. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கார், அது சாத்தியப்படாது. இப்போ அவளை அங்கே தெரியும் தானே உங்களுக்கு எல்லாம். அதே உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் செய்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் அவளோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு கடை ஒன்று இருக்கிறா. அந்த கடையில் வச்சு கொண்டு நான் பின்னேறத்துக்கு ஏதாவது சின்ன சின்ன சோடு சைட்டுகள், வடைகள், பட்டிசிகள், இந்த கிழங்குகளை போடக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடு ஒன்று செய்கிறதுக்கு கேட்குறாங்க. இந்த புல்லாங் மினக்கிறதுக்கு உரிய நேரங்கள் காலங்கள்லாம் சாத்தியப்படாது, சரி வராது. இந்த ரெண்டு குழந்தைகள் இருக்கிறபடியா அவங்க இதை பார்க்குற உறவுகள் எங்களுக்கு ஏதாவது உதவுறதுக்கு ஏதாவது முன் வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் தயவுசெய்து பார்க்குற உறவுகள் இதை பகிருங்க, முடிஞ்சவரை பகிருங்க. பகிர்ந்து ஏதாவது ஒரு உதவிக்கு வாங்க. மறக்காமல் எங்களோட சேனலையும் பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒவ்வொரு செய்கிற எங்களுக்கு ஒவ்வொரு செய்கிற ஒவ்வொரு காரியமும் வர்ற காலங்களில் வந்து இதை விட நாங்கள் கொஞ்சம் அடுத்தடுத்த ஸ்டெப் படி முன்னேறி கொண்டு போவோம். அடுத்தடுத்த படி முன்னேறி கொண்டு போவோம். அது உங்களோட இதில் தான் இருக்குது, உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் சரியான முறையில் எங்களுக்கு நீங்கள் உதவிங்கன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு கட்டங்களுக்கு நாங்கள் போய் கொண்டிருப்போம். அதுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவு எங்களுக்கு தேவை. தந்து வேண்டி முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
வணக்கம். என்னென்னா இப்போ நம்மளோட வழமையான ஒரு உதவியை நம்ம அக்காவுக்கு கொடுக்கலாம். ஓகே ரைட், ஓகே. நான் மேலும் இதை கொண்டு விச்சரிக்கை கொண்டு போகணும். அதற்குரிய நிலப்பாடுகளும் உலகிலான் இருக்குது. இதை நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு தந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நன்றி.